மனோசக்தியின் அற்புதமான ஆற்றல் அப்படின்ற விஷயத்தை வந்து இன்றைய பதிவில் இந்த ஆற்றலை அதிகரிக்க பயன்படுத்திய சூட்சும யோகம் அக்னி சக்தி யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். எனவே VELU CREATIONS 777 GOD subscribe பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு எனர்ஜி நமக்குள்ளே கிரியேட் ஆகணும் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் எனர்ஜியில் தான் இந்த வேர்ல்டே வந்து பல விதமான ஆற்றல்களை கண்டுபிடிச்சி அந்த ஹீட் மூலிமா பல விதமான எனர்ஜியை வந்து அணு அந்த மாதிரி ஆட்டம்ஸ் மூலியமாக நிறைய ஒரு பவரை வந்து கண்டுபிடிச்சாங்க. எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், இல்லை வந்து எத்தனையோ விஷயங்களாக இருக்கட்டும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றத வந்து பார்க்கும்போது நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து அந்த எனர்ஜியஸை வந்து இழுத்தாங்க, நம்ம உடம்புக்குள்ளே சேர்த்து வச்சு சும்மா ஜஸ்ட்டு நம்முடைய 5 விரல்கள் கைகளை ஆசீர்வாதம் பண்ணுற போல சிலைகளோ எத்தனையோ விஷயங்களை வடிவமைச்சிட்டு போயிருக்காங்க, கல்வெட்டுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் உள்ள அந்த ஆற்றலை வந்து ஈர்த்து நம்முடைய பாடியில் சேகரிக்க வைக்கக்கூடிய அந்த பாடி ஒரு பயங்கரமான ஒரு பேட்ரி மாதிரி நம்முடைய உடல் வந்து பஞ்சபூத உடலால் வந்து செதுக்கப்பட்டிருக்கு இறைவனுடைய வடிவமைப்பால் அப்படின்றத வந்து நம்ம எத்தனையோ பதிவில் நான் சொல்லியிருப்பேன். அப்படியுமே இருந்தாலும் கூட இந்த எனர்ஜியஸை எப்படி நம்ம உடம்புக்குள்ளே இழுக்கிறது அப்படின்றத வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் வந்து பிக்சரில் கொடுத்துருப்பேன். மெடிடேஷன் பண்ணும்போது அந்த எனர்ஜி ஜுவாலை, அதாவது அந்த அக்னி ஜுவாலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வந்து ஒரு ஒருத்தருக்கு தியானம் பண்ணும்போது குளிர்ச்சி தன்மை ஏற்படும், ஒரு ஒருத்தருக்கு ஹீட்டு தன்மை ஏற்படும், ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா சமநிலை தன்மை ஏற்படும், ஒவ்வொருத்தருக்கு வந்து மேக்னெட்டிக் பவர் ஏதோ நம்ம மேலே படுற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும், ஒவ்வொருத்தருக்கு வந்து கூசிங் பெப், அதாவது நமக்கு வந்து ஏதோ ஒரு உணர்வுகள் ஏற்படும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் பார்த்தீங்கன்னா சக்ராஸ் வந்து எனர்ஜியஸ் ஆகிறத வந்து நல்லா எர்த்து மாதிரி நல்லா நம்மளால் உணர முடியும் மெடிடேஷனில் பழகிட்டு இருக்கவங்க யோகாவில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் வச்சு அந்த கேண்டிலை வந்து நான் வந்து பக்கத்தில் வந்து கிறிஸ்டல்கள் நிறைய வச்சுருப்பேன். கிறிஸ்டல்கள்னா ஸ்படிக மணி மாலை. ஸ்படிக மணி மாலை அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சம், ஸ்படிக மணி மாலையெல்லாம் சிலர் வந்து ஞானி யோகிகள் இந்த வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரபஞ்ச எனர்ஜியை ஸ்பிரிச்சுவல், அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அமானுஷ்ய ஆற்றலை இயற்கையாகவே அது வந்து பார்த்திங்கன்னா இழுக்கக்கூடிய தன்மை உண்டு. இது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ விதமான ஸ்டோன்கள், கற்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த விண்கற்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான சக்தி உண்டு. அதுக்கு விலையே வந்து விலை மதிப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த விண்கற்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய அந்த எனர்ஜியை வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு வினாடியும் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சுழண்டுக்கிட்டே அந்த அந்த பால்வெளி அண்டத்தில் வந்து கேலக்சியில் வந்து பார்த்திங்கன்னா சுழண்டுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போது சூரியனுடைய ஒரிஜினல் காற்றே இல்லாத வெற்றிடத்தில் அது சுழலும் போது அந்த எனர்ஜி, அதுக்கு அந்த ஆற்றல், அந்த விசை எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் ஒன்றுக்கு ஒன்று மோதி அது ட்ராவல் பண்ணும்போது நம்ம வந்து இங்கே இருக்கிற வெயிட் பிரபஞ்சத்தில் கேலக்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 kg நம்ம இருக்கோன்னா, பிரபஞ்சத்தில் வந்து நீங்கள் வந்து காற்று இல்லாத அந்த கேலக்சியில் போய்ட்டு நீங்கள் வந்து மூவ் ஆகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்கிறீங்க அப்படின்னா 5 கிலோவுக்கு குறைவாக தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போது அந்த விண்கற்கள் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் அதனுடைய எடை அதற்கு சிறிது தான். அப்படி இருக்கும்போது அதுவே அந்த விண்கற்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறி நமது பூமி மேலே எத்தனையோ விண்கற்கள் விழுந்திருக்கு. அப்படி விழும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதனுடைய ஆற்றல் நம்முடைய வளிமண்டலத்தை வந்து புவியீர்ப்பு விசைக்கிட்ட நெருங்க நெருங்க ஃபயர் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஃபயர் வந்து எங்கிருந்து வந்தது? இடைப்பட்ட இடத்தில், அதாவது கேலக்சிக்கும் நம்முடைய பூமிக்கும் இடைப்பட்ட அந்த இடத்தில் உருவாகக்கூடிய அந்த இடத்தில் கிட்ட நெருங்க நெருங்க அது வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாக மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இந்த கடவுளுடைய படைப்பு வந்து ரொம்ப விசித்திரம். அதை வந்து நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கடைசி எல்லை வரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த படைப்புகளின் நுண்ணறிவு வந்து ரொம்ப விசித்திரம். அப்படி இருக்கும்போது இந்த பதிவில் கேண்டில் வச்சுருப்பேன். கேண்டிலுக்கு பக்கத்தில் கேண்டில் மட்டும் இல்லை, கேண்டிலை வச்சு தான் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்றது மட்டும் இல்லை, கேண்டில் இல்லாமல் அகல் விளக்கு, மண் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நெய் ஊற்றி தாமரைத்திரி இல்லை வந்து நார்மல் பஞ்சுத்திரி போட்டு நூல் திரி அதெல்லாம் போட்டு நம்ம நல்லெண்ணெய் விட்டு இல்லை வந்து பசு நெய் இந்த மாதிரி வந்து நெய் விட்டு நம்ம தியானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இருக்கும்போது இந்த எனர்ஜி வந்து நிலவு வெளிச்சத்துலையுமே இருக்கட்டும், சூரிய வெளிச்சத்தில் இருக்கட்டும், கிறிஸ்டல்கள் படிகமணி பல கோடி ஆண்டுகள் பனிப்பாறையிலே இருந்து பனிப்பாறை வந்து உருகி அந்த பனிப்பாறை வந்து தண்ணீராக இருந்து தண்ணீராக இருக்கிற அந்த பனி வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் அப்படியே தண்ணியாக இருந்து அப்படியே கூலிங் ஆகிட்டு பாறையாக மாறி பனிப்பாறையாக மாறி பனிப்பாறையிலிருந்து பல கோடி வருடங்கள் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் ஸ்டோனாக மாறும். அதாவது கிறிஸ்டல் ஸ்டோன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா படிக பாறையாக மாறும். அதுலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் அனுப்பி வச்சு அதை வந்து இன்றைக்கெல்லாம் வந்து படிகமணி மாலையாக பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் போட்டிருக்குது ஒரிஜினல். இந்த ஒரிஜினல் படிகமணி மாலை வந்து எல்லோரும் வந்து எப்படி டெஸ்ட் பண்ணி வாங்குறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க.
ஒரு மணியோட இன்னொரு மணி, ஒரு படிக மணியோட இன்னொரு படிக மணி நல்லா நெருக்கமாக இப்படி சிக்கிமுக்கி கற்கள் உரசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப இருட்டான இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை நல்லா ஒரு ஸ்பார்க் பண்ணி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா தேய்ச்சி பார்க்கும்போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அழுத்தி ஒரு ஸ்பார்க் பண்ணும்போது நெருப்பு வந்து ஸ்பார்க் ஆக ஆரம்பிக்கும், நெருப்பு பற்ற ஆரம்பிக்கும், அந்த ஒளி தெரிய ஆரம்பிக்கும். எப்படி வந்து இடி மின்னல் வந்து மின்னி டக்குன்னு மறையுதோ அந்த மாதிரி அதில் மறைய ஆரம்பிக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கிற ஸ்டோன்கள் மட்டும்தான் வந்து படிகமணி மட்டும் தான் வந்து ஒரிஜினல். அப்படி இருக்கும்போது அதனுடைய இன்னொரு தன்மை என்னென்னா, படிகமணி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக வந்து சில்னஸ் அதிகம், ரொம்ப கூலிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிடம் நிழலில் வச்சுட்டு அதை எடுத்து வந்து நீங்கள் நம்முடைய தசை மீது, கைகள் மீது ஒட்டி பார்த்தீங்கன்னா, வச்சு பார்த்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும், ஹெவி கூலிங்காக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரிஜினல் ஸ்டோன்லாம் இன்றைக்கும் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து நேரடியாக கடைக்கு போயிட்டு கிறிஸ்டல் ஷாப், ஸ்படிக மணிகள், அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டல் ஸ்டோன் இதெல்லாம் இருக்கிற அந்த கடைக்கு வந்து நேரடியாக எத்தனையோ கடைகள் இருக்குது. நம்ம நேரடியாக போய்ட்டு வேணுன்றவங்க தேடி நமக்கு பிடிச்சதை வாங்கி, இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்றத நான் சொல்கிறேன். உடல் வெப்பத்தை வந்து பயங்கரமாக வந்து உறிஞ்சிரும், அதாவது சமநிலைப்படுத்தும். வாதம், பித்தம், கபம் சமநிலையாக இருக்கும். இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விதமான பாடிகளில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும், பாசிட்டிவான எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்படிக மணியில் அது மட்டும் இல்லாமல் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்படிக மணி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மணிகளே ரொம்ப பிடிச்ச மணி எதுனா ஸ்படிக மணி, உத்ராட்சம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதெல்லாம் எனர்ஜி வந்து பிரபஞ்ச எனர்ஜி ஒரு பிரமிடு மாதிரி, பிரமிடு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பிரமிடு மாதிரியே உறிஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. இந்த ஸ்படிக மணியில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸ்படிக மணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியில் ஸ்படிக மணியை போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினரல் வாட்டர், அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்பு அந்த தண்ணியில் ஸ்ப்ரெட் பண்ணி விடும். அப்போ அதை எடுத்து நம்ம குடிக்கும்போது, காலையில் எடுத்து குடிக்கும்போது கூலிங்காக இருக்கும் தண்ணி. அது மட்டும் இல்லாமல் உடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் ஒரு எனர்ஜி வந்து உடம்புல ஏதோ இருக்கிற மாதிரி, ஏறின மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படிக மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா துடிப்புகள் உண்டு. அதாவது ஸ்படிக மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே துடிப்புகள் உண்டு அப்படின்றத வந்து ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து இடைவிடாமல் ஒரு வினாடி கூட விடாமல் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக உருவாக்கிட்டே இருக்குதாம். அது எப்படின்னா பிரபஞ்சத்தில் வந்து எப்படி எனர்ஜி வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா, அந்த இயற்கையோடைய அந்த விண்கற்களுக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்கும், அந்த கற்களை வந்து சயின்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஆராய்ச்சியாளர்கள், அதில் இருக்கிற அந்த எத்தனையோ விதமான அணுக்களை பிரித்து பிரித்து என்னென்னவோ இருக்குது, அந்த எனர்ஜிஸ் வந்து தனித்தனியாக லிஸ்ட் போடுவாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்படிக கற்களுக்கும் நேச்சுரலாக வந்து ஒரு பவர் உண்டு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த reiki, touch healing, distance healing, இந்த ரெய்கி மாஸ்டர்கள்லாம் வந்து நிறைய அந்த ஸ்டோன்களை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு பயன்படுத்தக்கூடிய அந்த வரிசைகளில் வந்து ஒரு 2-3 ஸ்டோன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிளியர் குவார்ட்ஸு, கிளியர் குவார்ட்ஸ்னால் வந்து படிகமணி, ஒரு அமிர்திஸ்ட், அதுலேயே இந்த பிக்சரில் நான் கொடுத்துருப்பேன் அமிர்திஸ்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா செவந்தி கற்கள்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 சக்கரா ஹீலிங் ஸ்டோன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அது கலர் கலராக கலர் கலராக மணிகள் இருக்கும். இதெல்லாம் வந்து படிகமணி தான். நான் மெடிடேஷனுக்காக யூஸ் பண்ணுவேன், அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா rose quartz, green jade, tiger eye, carnelian, அதுக்கப்புறம் ரோஸ் குவார்ட்ஸு, ஒரு மணி மேக்னெட், அதாவது மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற அந்த ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டைகர் ஐ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் இருக்க பாருங்கள், அந்த மணி பார்த்தா தெரியும் அந்த பிக்சரில். அது வந்து என்னென்னா டைகர் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. டைகர் என்ன, அந்த ஒரு டைகருடைய கண் எப்படி இருக்கும், அந்த கலரில் ப்ரௌன் கலர் இருக்கும். இதை வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்றத வந்து இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதனுடைய பலன்கள் என்ன, இந்த டைகர் ஐ பலன்கள் என்னன்னா, எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நெருங்க முடியாது. எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மோதணும் அப்படின்னு நினச்சாவே அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பாதை திசை திருப்பி விட்ருவோம். எதிரிங்களே வந்து எப்பவுமே நமக்கு இருக்காது. எதிரிங்கள் அப்படியே நம்மக்கிட்ட வந்து மோதுற மாதிரி வந்தாலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வராது. காரணம் என்னன்னா, அந்த மாதிரியான வைப்ரேட்டிங் இது உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைகர் ஐயை வந்து ஒரு எனக்கு வந்து டவுட் வந்துச்சு, இதை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணி ஆகணுமே, ஒரிஜினல் எப்படி வந்து ஸ்படிக மணியை நாம் வந்து டெஸ்ட் பண்ணி வாங்கணுமோ அதே மாதிரி டைகர் ஐக்கு என்ன டெஸ்டிங் அப்படின்னு வந்து ரேக்கி மாஸ்டர்கள் இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேக்கி மாஸ்டர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க சிலர் இருக்காங்க. அவங்ககிட்ட டவுட் கேட்பேன். இந்த மணி மாலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிக கற்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிக மணி மாலைகள்லாம் வந்து ஒரிஜினல் நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பேன். அவங்க ஒரு சில விதமான டெஸ்ட்டுகள் எனக்கு சொன்னாங்க. அப்போ வந்து ஒன்று ஒன்று உரசும் போது அதனுடைய ஸ்பார்க் தன்மை ஏற்படும் ஸ்படிக கற்கள் மத்தியம். ஆனால் கிளாஸுக்கெல்லாம் ஒரு கிளாஸு மணியோட இன்னொரு கிளாஸ் குண்டு மணி, அந்த மாலை ரெண்டுத்தையும் வந்து ஸ்பார்க் பண்ணிங்கன்னா ஸ்பார்க் ஆகாது, பத்தாது. கிளாஸ் வந்து ஸ்பார்க் ஆகாது, கற்கள் வந்து ஸ்பார்க் ஆகும். சிக்கிமுக்கி கற்கள் எப்படி நம்ம ஸ்பார்க் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில், அந்த மாதிரி இதில் வந்து ஸ்படிக மணியில் வந்து ஸ்பார்க் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த டைகர் ஐக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் மேக்னெட் இருக்குது பார்த்தீங்களா, மேக்னெட். அந்த மேக்னெட் வந்து இந்த டைகர் ஐ மணிமாலை கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அது மேலே வச்சிங்கன்னா ஒரிஜினல் இருக்கிறதெல்லாம் ஒட்ட ஆரம்பிக்கும் மேக்னெட்டில். அப்போது இதில் அந்த நேச்சுரலான அந்த கற்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிகமணிக்கு எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு வந்து இந்த பதிவில் உங்களுக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும்போது எனர்ஜியஸ் எப்படி நமக்கு வந்து எடுக்கிறது, உறிஞ்சி எடுக்கிறதுன்னு பார்த்தா இந்த மாதிரி மணி மாலைகள், அகல் விளக்கு, இந்த மாதிரி விளக்கு ஏற்றக்கூடிய விஷயங்கள்ல, இல்லை வந்து ஒரு யாகம் நடக்குது, இல்லை வந்து ஒரு ஆலயங்களில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, அப்போ நீங்கள் அதை போட்டு போகும்போது அந்த மந்திர ஒளிகளை இதை இழுத்து உள்வாங்கிக்கும். இல்லை நம்மளும் வந்து அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஏதாவது ஒரு திருநாமத்தை சொல்கிறோம், இல்லை வந்து பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் மைண்டு அப்படின்னா அந்த வைப்ரேஷனை இது சேர்த்து வச்சுக்கும். அப்போது இரட்டிப்பா 3 மடங்கா 4 மடங்கா உள்ளுக்குள்ளே கேலக்ஸி எப்படி வந்து பிரபஞ்ச சக்தி தன்னுக்குள்ளே சுழண்டு சில அண்டங்களை, கோள்கள், விண்கற்கள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை வந்து நட்சத்திர மண்டலங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்று உருவாக்கி உருவாக்கி வெடிச்சு சிதறி அந்த பிரபஞ்சத்தில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உருவாக்கிட்டே இருக்கோ ஒவ்வொரு கோள்களையும். அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற ஹீட் எனர்ஜி, 7 சக்ராஸ், 7 விதமான சக்கரங்களை வந்து பார்த்திங்கன்னா இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி இயங்கலைன்னா அந்த சக்கரங்கள் இயங்கலை அப்படின்னா உடல் நல்ல பாதிப்பு ஏற்படும். அப்போ நமக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான ஜீவன்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்ராஸ்ன்ற ஒரு அந்த வர்ம புள்ளி, வர்ம பாயிண்ட் அப்படின்றது வந்து உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த ஒவ்வொரு வர்ம புள்ளியும் வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாமே ஒரு விதமான சக்ராஸ் பாயிண்ட்டு தான் அதெல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்த தீபத்தினுடைய பக்கத்தில் கிறிஸ்டல்களை வச்சிங்கன்னா படிகமணி மாலையோ இல்லை வந்து எல்லா கோயில்களிலும் பார்த்தீங்கன்னா விளக்குன்றது கண்டிப்பாக வீடுகளிலும் ஏற்றுவீங்க. 6 மணிக்கு இல்லை செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி எல்லா கிழமைகளிலும் ஒரு சில கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் நீங்கள் ஏற்றுறதை பார்த்துக்கீங்க. எதுக்குன்னா வீட்டுக்குள்ளே நம்ம அறியாமல் எண்ணங்களாக சுற்றி கொண்டு இருக்கோம் அந்த எண்ணத்தின் பேட் வைப்ரேஷனை இது வந்து என்ன பண்ணோம்னா இந்த தீப சக்தியானது ஒவ்வொன்று அணுவாக பிளந்து வெடித்து அந்த நெகட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், சுற்றி கொண்டிருக்கும் எண்ணங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பஸ்பம் பண்ணி விட்ரும், பாசிட்டிவாக மாற்றி விடும். பிரபஞ்சத்தோட நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த காற்றோட காற்றாக, வாயுவோட வாயுவாக வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் தன்மையை ஏற்படுத்தும். எங்கெல்லாம் தீபம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக நம்மளை அறியாமல் ஒரு பாசிட்டிவ் தன்மை ஏற்படும். கெட்ட சக்தி நெருங்கி விடாமல் அந்த ஆற்றல் வந்து பார்த்துக்கும். அதனால தான் வந்து சித்தர்கள் வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தியானம் பண்ணுறது. அந்த அகல் விளக்கிலே பல விதமான மகா சூட்சும ரகசியங்கள், அபரிவிதமான சக்திகள் எல்லாம் அடைஞ்சாங்க. அதுக்கு தான் வந்து இந்த பதிவை நான் மெயினாக போடணும் அப்படின்றதுக்காக நான் இந்த பதிவை வந்து இந்த பதிவில் வந்து நான் பதிவிடுறேன். கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடியது. ஆனால் வந்து அதை விட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப அதை விட சிறப்பு. கேண்டிலுடைய அந்த ஃப்ளேம் வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து ஒரு 5 நிமிடம் பார்த்துட்டே இருந்தாங்கன்னா ஒரு விதமான எனர்ஜி நம்ம கண்ணுக்குள்ளே போகிறது, காந்த சக்தி முன்னாடி இருந்ததுக்கும் அந்த கேண்டிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு பக்கம் எழுந்து போகும்போதும் அந்த எனர்ஜி தெரியும். அதுக்குன்னு வந்து கேண்டில் வந்து ரெகுலராக பார்த்துட்டே இருந்தால் கண் எரிய ஆரம்பிக்கும், கண்ணில் நீர் வடிய ஆரம்பிக்கும். பேசிக் ப்ராக்டிஸ் அப்போது நான் ஒரு சின்ன சின்ன ஒரு 2 மணி நிமிடம் ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்களை வந்து குளிர்ந்த நீரில் கழுவணும். ஏன்னா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கும்போது கண்கள் வெளியேற்படும் இல்லைங்களா? அதனால் எப்பயுமே கேண்டிலை வந்து ரொம்ப தூரத்தில் ஒரு 4 அடி 5 அடி 4 அடி தூரத்தில் 5 அடி தூரத்தில் வச்சு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரொம்ப கிட்ட நெருங்கி வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்ம அறியாமல் தியானத்தின் போது கை சுட்டுடும், இல்லை வந்து நம்ம மேலே அந்த நெருப்பு பற்றக்கூடாது. அதனால் அப்படி இருக்கும்போது பக்கத்தில் நான் வந்து வச்சுருப்பேன் பாருங்கள் அந்த மணி மாலைகள், ஸ்படிகமணி, ஹீலிங் வாண்டு ஒயிட் கலர் தெரியும் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி இந்த மாதிரி கேண்டில் பக்கத்தில் வைக்கும்போது என்னன்னா எனர்ஜியை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும், உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். நேச்சுரலாகவே உரியும் எனர்ஜியை பிரபஞ்ச ஆற்றலை. கேண்டில் பக்கத்தில் வைக்கும்போது அந்த அக்னி சக்தியும் உறிஞ்சிக்கும். அப்போ என்ன ஆகும், இன்னும் டபுள் ட்ரிபிள் மடங்காக வந்து நம்மளுக்கு ஒரு மேக்னெட்டிக் பவர் ஏற்படும், பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். அப்படி இருக்கும்போது அதை கிறிஸ்டல்கள், ஸ்டோன்கள், தம்பிள் ஸ்டோன், அதாவது இந்த மணி மாலைகளை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கற்களாகவும் கிடைக்கும். நம்ம சுற்றி கற்களை வந்து வச்சுக்கிட்டு ஒரு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஒரு கேண்டிலை ஏற்றிக்கிட்டு ஒரு 3-4 அடி தொலைவில் தூரத்தில் வச்சுட்டு 3 அடி 4 அடி தொலைவில் 5 அடி தொலைவில் தூரத்தில் வச்சுக்கிட்டு அதை சுற்றி நம்ம சுற்றியும் நம்ம தியானம் பண்ணுறோம்னா நம்மளை சுற்றியும் ஒரு 5 கற்கள் 8 கற்கள் 12 கற்கள் அந்த மாதிரி வைக்கும்போது பல நிறத்தில் கற்கள் உண்டு. அந்த கற்கள் எல்லாம் தம்பிள் ஸ்டோன்லாம் நம்ம வைக்கும்போதோ இல்லை ஸ்படிகமணி மாலையில் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் தாமிரமணி மாலை, இல்லை வந்து துளசி, இல்லை வந்து உத்ராட்ச மாலை, இதெல்லாம் வந்து கழுத்துலேயோ இல்லை வந்து நம்ம பக்கத்துலேயோ வச்சுக்கிட்டு நம்ம வந்து தியானம் பண்ணும்போது நம்முடைய அது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட எனர்ஜி வந்து நம்மக்கிட்ட நெருங்காமல் பாசிட்டிவ் எனர்ஜி நம்மக்கிட்ட கொடுக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணி மாலைகளுக்கு வந்து இந்த படிக மணி மாலைக்கு வந்து அவ்வளோ எனர்ஜி. அதனால தான் வந்து இந்த பதிவு முழுக்க முழுக்க நான் இதை வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு சீக்ரெட் விஷயங்களாக இருந்து யாருக்கும் ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். அதனால் வந்து இதை நம்ம சொல்கிறதுனால சிலர் பலன் அடைந்தால் எல்லாருக்கும் நன்மை தான். அதனால் இந்த படிக மணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தில் போட்டுக்கிட்டு தியானம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு தியான நிலையை நம்மளால் உணர முடியும். கேண்டில்கள் மட்டும் இல்லை, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி சூட்சுமமாக உறிஞ்சி கொண்டே இருக்கும் இந்த ஸ்படிகமணி மாலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடம்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான எனர்ஜி ரிசீவர் பாடி தான். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தியானம் பண்ணும்போது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் பிரபஞ்சத்தில் இருப்பது தான் நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கும். அதாவது எல்லோரும் சொல்லப்பட்டிருப்பாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டு அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து முன்னோர்கள் சொன்ன வார்த்தை வந்து முழுக்க முழுக்க உண்மைதான். அப்படி இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து கேண்டிலை பார்த்துட்டு நாம் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது அபரிவிதமான மன ஆற்றல் வந்து அதிகரிக்கும். நம்முடைய மன ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நமக்குள்ளே வந்து ஒரு பிரபஞ்ச நேச்சுரல் பவர் வந்து கிரியேட் ஆகிறத நம்மளால் உணர முடியும். அப்போது அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த காந்த சக்தி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சக்தியை விட அதிகரிக்கும். ஆனால் இருந்தாலுமே நேச்சுரலாகவே வந்து இறைவன் படைக்கப்பட்ட படைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து எனர்ஜி இயற்கையாகவே கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போது தியானங்கள் மூலமாக எல்லோரும் தியானங்கள் செய்து மனதை அமைதிப்படுத்தி வீணாகிற அந்த கொஞ்சம் நஞ்சம் வீணாகிற அந்த எனர்ஜியும் சேர்த்து அந்த விஷயத்தை வச்சு அந்த எனர்ஜியை வச்சு சிலருக்கு ரேக்கி ஹீலிங், இல்லை வந்து நம்முடைய பார்த்தாலோ, இல்லை வந்து நம்ம பக்கத்தில் ஏதாவது ஒரு யாராவது வந்து நின்றாலோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் இருக்கவங்க உணர முடியும். அது ஒரு ஜீவனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அப்போது இந்த எனர்ஜியஸ் வந்து நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்படிகமணி மாலைகள், கிறிஸ்டல்கள், ஸ்டோன்கள் வைத்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுடைய 3-4 மடங்கு நம்மளுடைய ஒரு எனர்ஜியை வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். கேண்டில் வைத்து அகல் விளக்கு, இல்லை கேண்டில் இது ஏதாவது அகல் விளக்கு வைத்து நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து இரட்டிப்பான 3-4 மடங்கான எனர்ஜியை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்றதையும் நான் அந்த விஷயத்தை வந்து நோட் ஆஃப் வியூ உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். அப்போது அமைதியாக நம்ம உக்காந்து அமர்ந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மெடிடேஷன் செய்து நமக்குள்ளே இருக்கும் எனர்ஜி, ஆராஸ் எனர்ஜி, ஆரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூட்சும தேகத்தில் இருக்கும் எனர்ஜியை அதிகப்படுத்தி நன்மைக்காக நம்ம பயன்படுத்தலாம். தியானம் மடத்தில் நமக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, நமக்குள்ள பாசிட்டிவ் வைப் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தியானங்கள் செய்து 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 முன்னேற்றப்பட்டு அடுத்த படிகள் அடுத்த படி அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இல்லூஷனாக முன்னாடி தோண ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து பிரபஞ்சத்துக்கும் நம்ம உடலுக்கும் வந்து ஒரு நெருங்கிய சம்மந்தம் உண்டு. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கனெக்டிவிட்டி ஆகிட்டே போகும்போது மெடிடேஷனில், யோகத்தில் அப்போ என்ன நடக்குன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் நமக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே இருக்கிறது தான் பிரபஞ்சத்தில் இருக்குது. அப்போ அங்கிருந்தால் நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ஒரு இல்லூஷன் உங்களுக்கு தோணும். முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களால் உணர முடியும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை உணர முடியும். உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை உணர முடியும் முன்கூட்டியே. அதனால் வந்து ஒரு இந்த மாதிரி உணர்றதுனால நமக்கு ஒரு சேஃப் தானே. அப்படி இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் வந்து எப்பயுமே வந்து சிறந்து வழங்கும். வாதம், பித்தம், கபம்னு சொல்லக்கூடிய சூரியக்கலை, பெண்களை, சூலுமுனை அப்படின்ற ஒரு நாடிகள் வந்து பார்த்திங்கன்னா சீராக இயங்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எந்த விதமான நோய்களும் அவ்வளோ வெகுவாக வந்து நம்மளை தாக்காது. நம்மளை சுற்றி வந்து ஒரு கலர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் எப்பயுமே பாசிட்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மன ஆற்றல் வந்து ரொம்ப பரிசுத்தமாக இருக்கும்.
இந்த மாதிரி வைப்ரேஷனை நம்ம வந்து உணரும்போது சூரியன் வெப்பம், சந்திரன் குளிர்ச்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பாட்டெலாம் நம்ம வந்து கேட்டிருப்போம். அந்த மாதிரி மெடிடேஷன் சிறிது சிறிதாக செய்யும்போது நம்மளை சுற்றிலும் அந்த வைப்பு பரவும், நம்ம இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த வைப்பு பரவும், அந்த வைப்ரேஷன் பரவும். அப்படின்னும்போது நமக்கு நன்மை தான். அதனால் மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான அமானுஷ்யமான தகவல்களை அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.